Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. இன்றைய திரை விமர்சனத்துல நாம பார்க்க இருக்கிற திரைப்படம் அந்தகன். இந்த படம் 2018 அந்தாதூன் என்ற பெயர்ல ஹிந்தியில வெளிவந்த திரைப்படம். ஆயுஷ்மான் குரானா என்பவர் இதுல மிகச்சிறப்பாக நடித்து தேசிய விருது பெற்ற திரைப்படம். வைகாசி பிறந்தாச்சு என்ற பிளாக் பஸ்டர் மூவியின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமாகி மிகப்பெரிய ஹிட்டுகளை கொடுத்த விஜய், அஜித் போன்றோர் சாதாரண விஜய் அஜித்தாக இருந்த காலகட்டத்தில் டாப் ஸ்டாராக வலம் வந்த நடிகர் பிரசாந்த் அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு கதையின் நாயகனாக நடித்து வெளிவந்திருக்கிற இந்த திரைப்படம் மிகுந்த ஆவலுக்குள்ளாக இருந்தது. நாமும் அதை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இது எப்படி அமைய போகிறது என்று பார்த்த விதத்துல உண்மையிலேயே பிரசாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய மாதிரி மிகச் சிறப்பான திரைப்படமா வந்திருக்கு. இந்த படம் ஏறக்குறைய ஹிந்தியிலிருந்து தமிழுக்கு வந்ததுனால சில மாற்றங்கள் செய்யப்பட்டு மிக த்ரில்லாக ஒரு த்ரில்லர் திரைப்படமா மிக அருமையாக வந்திருக்கு. தன்னுடைய இயல்பான நடிப்பில் நான் இன்றைக்கும் சளைத்தவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் அவர்கள் நடித்திருக்கிறார். அவங்க அப்பா தியாகராஜன் அவர்கள் இயக்குனராக தன் மகனுக்காக மெனக்கெட்டது என்பது இல்லாமல் அந்த கதையினுடைய கரு நகராமல் அந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்துல சந்தோஷ் நாராயணன் என்ற இசையமைப்பாளருடைய இதுதான் கொஞ்சம் ஒன்றில்லை. பின்னணி இசையிலையும் சரி, இசையிலையும் சரி, பாடல்களோட இசையிலையும் அது கொஞ்சம் ஒன்றாம இருக்கு. ஆனா இந்த திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் 1992 வந்த செம்பருத்தி திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளராக இருந்த ரவி யாதவ் அவர்கள் மிகச் சிறப்பாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். மிக பிரம்மாண்டமான படமாக அந்த அவருடைய ஒளிப்பதிவு காட்டுது. இந்த திரைப்படத்துல மிக அதிகமான நடிகர்களை கொண்ட ஒரு திரைப்படமா எடுத்திருக்கிறார் தியாகராஜன். வந்து இந்த படத்துல பாத்தீங்கன்னா நடிகர் பிரசாந்த், நடிகை சிம்ரன், பிரியா ஆனந்த், KS Ravikumar, Urvashi, Yogi Babu, Manobala இது போன்ற பல நடிகர்களை, சமுத்திரக்கனி, பல நடிகர்களை இணைத்து ஒரு பெரிய பட்டாளத்தை வச்சு இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். கோட் என்கிற திரைப்படம் வரத்துக்கு முன்னாடி பிரசாந்துக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு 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 கம்பேக்கை கொடுத்துருக்கு. இன்னும் நான் இருக்கிறேன் இந்த ஃபீல்டில் அப்படி என்பதை பிரசாந்த் இந்த திரைப்படத்தின் மூலமாக நிரூபித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தினுடைய கதை ஒரு தொடர் கொலையை மையமாக கொண்ட ஒரு த்ரில்லர் கதை. அந்த கதையை சுத்தி ஒரு கண்ணு தெரியாதவன் போன்று நடிக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞனுடைய வாழ்க்கையில அவர் அதில் பின்னி பிணைஞ்சு அதுல இருந்து எப்படி வெளில வராரு அப்படின்னு இருக்கு. இது மலையாளத்துல பிருத்திவிராஜ் அவர்கள் நடிச்சு வெளிவந்த திரைப்படத்துல அதோட அவர் பிருத்திவிராஜ் மிக அருமையாக நடித்திருக்கிறார். அது மலையாள மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அதை டப்பிங் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஹிந்தியில அந்த ஹிந்தி மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கும். தமிழ் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இயக்குனர் தியாகராஜன் அவர்கள் இதை சரியாக எடுத்திருக்கிறார். நமது Damaaram குழு இந்த திரைப்படத்திற்கு 68 மதிப்பெண் வழங்கி மகிழ்கிறது. நன்றி, வணக்கம்.